Hi guys, welcome to AmmuVibes. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக் பற்றி. அது என்ன அப்படின்னாக்க, DeepSeek அப்படிங்கிற ஒரு ஏஐ டூல் பற்றி. For the past 2 to 3 days உலகத்தில் எல்லாருமே வந்து இந்த ஏஐ டூல் பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க, DeepSeek அப்படிங்கிறத பற்றி. ஸோ அது என்ன, அதில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம ரொம்ப ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். DeepSeek அப்படிங்கிறது ஒரு China based AI start up company. இது வந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தான் ஆகுது. ஸோ ஒன் இயர் டியூரேஷன்லேயே பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு அட்டகாசமான ஒரு ஏஐ டூல் டிசைன் பண்ணி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் ரொம்ப ஆச்சரியப்பட வச்சிருக்காங்க. ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி நம்ம பார்த்தோம்னாக்க, நம்ம எல்லாருமே வந்து கூகுள் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுதான் வந்து ஒரு பெரிய பாப்புலர் சர்ச் இன்ஜினாக இருந்தது. நம்மளுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் நம்ம கூகுளில் தான் போய் சர்ச் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அது அப்படியே டோட்டலாக மாறி எல்லாரும் சாட் ஜிபிடிக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ சாட் ஜிபிடி எல்எல்எம் வந்ததுக்கப்புறம், இந்த ஓப்பன் ஏஐ ப்ராடக்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து we are totally like அதுதான் பெஸ்ட், அதுதான் நல்லா இருக்கு, கூகுள் அவுடேட்டட் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தோம்னா லைக் ஓவர் நைட்ல இன்னொரு ஏஐ டூல் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னாக்க, அதுதான் வந்து இந்த DeepSeek. Chat GPT, Gemini இந்த மாதிரி எல்எல்எம்ஸை உருவாக்குறதுக்கு நமக்கு ஹை பர்ஃபார்மன்ஸ் ஏஐ சிப்ஸ், இந்த என்விடியா சிப்ஸ் மாதிரி நமக்கு தேவைப்படும். இது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் கூட. சாட் ஜிபிடியில் பார்த்தோம்னா நமக்கு நிறைய ஃபங்க்ஷனல் மாடல்ஸ் இருக்கு இல்லையா? GPT-4o, 3.5 இந்த மாதிரி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு மாடல்ஸும் அவங்க வந்து டெவலப் பண்ணுறதுக்கு லைக் 100 மில்லியன் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை கம்பேர் பண்ணும்போது DeepSeek பார்த்தோம்னாக்க ஜஸ்ட் 5.6 மில்லியன் பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு ஏஐ டூலை உருவாக்கியிருக்காங்க. இது சில விஷயங்கள்ல வந்து சாட் ஜிபிடி, ஜெமினை விட இன்னும் பெட்டராகவே பெர்ஃபார்ம் பண்ணுது. பட் அவங்க பட்ஜெட் பார்த்தோம்னாக்கா ஜஸ்ட் 5.6 மில்லியன் தான். இந்த டீப் சீக்கோட இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இது வந்து கம்ப்ளீட்லி ஓப்பன் சோர்ஸ். யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு operating system, Unix Linux operating system இருக்கு இல்லையா? நம்ம டவுன்லோட் பண்ணிட்டு நமக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுறோம் இல்லையா? அதே கான்செப்ட் தான் இங்கேயும். ஸோ இந்த டீப் சீக்கில் இருக்கிற லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸை வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கம்யூனிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலாம், இல்லை சோஷியல் இம்பேக்ட் கொடுக்குற மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து காஸ்ட் இஃபெக்டிவாக, at the same time performance wise குட்டாகவும் இருக்கு. எல்லாருக்குமே வந்து டெக் ஜெயண்ட் சிலிகான் வேலி அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ். யூஎஸ்ல வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. என்னன்னாக்கா, இந்த மாதிரி ஹை பர்ஃபார்மன்ஸ் ஏஐ சிப்செட்ஸ் வந்து மற்ற நாட்டுக்கு கொடுக்கறதில்ல, எஸ்பெஷலி டு சைனா. ஸோ சைனால இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் தாண்டி DeepSeek அப்படிங்கிற ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து within a short period of time அவங்க கிட்ட இருக்கிற ரிசோர்சஸ் வச்சு, அவங்க கிட்ட இருக்கிற சிப்செட்ஸை வச்சு ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இந்த ஏஐ டூலை பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏஐ டூல் வந்து பர்ஃபார்மன்ஸ் வைஸும் வந்து it's really very good when compared to OpenAI, Google and other LLMs. So இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னாக்க, Technology waits for nobody. So கண்டிப்பாக நம்ம டெக்னாலஜிலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது. நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். புதுசாக என்ன வருதோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஏதாவது ஒரு காரியம் செய்யும் போது என்கிட்ட ரிசோர்சஸ் இல்லை, என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய குறை சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிற அவைலபிள் ரிசோர்சஸை வச்சுக்கிட்டு நம்மளால என்ன கொடுக்க முடியும், என்ன பெட்டராக கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம்.